அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன் அவர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். ஏப்ரல் வருகிற பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இரண்டு கட்சிகள் போட்டியிடுகிறது. ஒன்று திமுக, இன்னொன்று Naam Tamilar கட்சி. இந்தியாவிலேயே பெரிய கட்சி என்று சொல்கிற பாரதிய ஜனதா கட்சி இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை. தமிழ்நாட்டில் நாங்கள் தான் 1.5 கோடி தொண்டர்கள் வைத்திருக்கிறோம் என்று பெருமைப்பட கூறுகிற அதிமுக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை. ஆனால் ஏன் Naam Tamilar கட்சி போடுகிறது? இடைத்தேர்தல் என்றாலே ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கும்போது எதுக்காக Naam Tamilar கட்சி போட்டியிடுகிறது? மக்கள் ஓட்டு போட்டு அதிகாரத்தை Naam Tamilar கட்சி பிள்ளைகள்கிட்ட கொடுத்துருவாங்க என்ற நம்பிக்கையில போட்டியிடுகிறதா? இல்லை. மாறாக இந்த ஜனநாயக நாட்டில் தூய ஜனநாயகத்தை மலர வைக்க தேர்தலில் ஓட்டுக்கு காசு கொடுக்காம, குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, 500 ரூபாய் 1000 ரூபாய் காசு கொடுத்த தேர்தலில் சந்திக்காம ஜனநாயக ரீதியா தேர்தலை சந்திக்கிறதுக்கு ஒரே கட்சி Naam Tamilar கட்சி இருக்குன்னு என்பதை காட்டுவதற்காக Naam Tamilar கட்சி இந்த தேர்தல் களத்தை சந்திக்குது. ஒரு தலைவர் எப்படிப்பட்ட தலைவனா இருக்கணும்? மக்களுக்கான தலைவனா இருக்கணும். ஹோசிமின், வியட்நாமின் புரட்சியாளர் ஹோசிமின் சொல்றாரு, என் வாழ்நாள் முழுவதும் என் மக்களுக்காகவும் என் நாட்டுக்காகவும் நான் உழைத்து விட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா என் வாழ்நாள் கடைசி, அவர் சொல்றார், என் வாழ்நாள் இறுதி காலங்களில் நான் சொல்கிறேன், இன்னும் கொஞ்ச காலங்கள் எனக்கு இருந்தால் நான் என் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதை தவிர எனக்கு வேற எந்த ஒன்றும் கவலை இல்லை, அதான் எனக்கு கவலை என்று சொன்னார். அப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த நாட்டில் இருக்காங்களா? மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் சேவையாற்றக்கூடிய தலைவர்கள் இருக்காங்களா? இல்லை. மாறாக இங்கு தன் சுயநலத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் தான் இருக்கிறார்கள். காமராஜர் இருக்கிறாரு இந்த நிலத்துல. காமராஜர் அப்படின்ற ஒரு பெருந்தலைவர். ஏன் பெருந்தலைவர் காமராஜர் சொல்றோம் தெரியுமா? காமராஜர் முதலமைச்சராக இருக்கிறார். தனது சொந்த வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போகும்போது சிவகாமி காமராஜரை பெற்றெடுத்த தாயார் சிவகாமி அம்மையார் கோரிக்கை வைக்கிறாங்க. வீட்டுக்கு பக்கத்துல ஒரு இடம் இருக்கு, அந்த இடம் 3000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, அந்த இடத்த வாங்கிக்கிட்டோம்னா கழிப்பறை நம்ம கிட்ட இல்ல, அந்த கழிப்பறையை கட்டிக்கலாம் அப்படின்னு சிவகாமி அம்மையார் ஒரு கோரிக்கை. யாரு? முதலமைச்சர் காமராஜர்கிட்ட முதலமைச்சர் தாயார் கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்கு காமராஜர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் இந்தியாவின் பல பகுதிகளுக்கு செல்கிறேன், பல மக்களை சந்திக்கிறேன், பல கிராமங்களுக்கு செல்கிறேன். நம்மை விட மோசமான நிலையில் மக்கள் இருக்கிறார்கள். முதலில் அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய நிலை உயரட்டும், பிறகு நம்ம கழிவறை கட்டுறதை பத்தி பேசலாம் அப்படின்னு தன் தாயார்ட்ட அவர் சொல்றாரு. அப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த இந்த மண்ணுல ஒரு கழிப்பறை கட்டுறதுக்கு கூடங்க, கழிப்பறை கட்டுறதுக்கு கூட கழிப்பறையை கட்டுறதுக்கு கூட அவர் யோசிக்கிறாருன்னா, அவர் நினைச்சிருந்தா பெரிய வீடை கட்டி இருந்திருக்க முடியும், பல மாடியில வீடை கட்டி இருந்திருக்க முடியும். ஆனால் அவர் வந்து மக்களுடைய வாழ்வாதாரம் உயரட்டும், மக்களுடைய நிலை மாறட்டும், அதுக்கப்புறம் நம்மளை பத்தி சிந்திக்கலாம்னு யோசிச்சாரு. அப்படிப்பட்ட தலைவர்கள் மத்தியில தான் தம் பிள்ளைகளுக்கு, தன்னுடைய வாரிசுகளுக்கு கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்போ இங்க ஒரு மாற்று அரசியல் தேவைப்படுது. அந்த மாற்று அரசியல் யாரால கொடுக்க முடியும்? Naam Tamilar கட்சி பிள்ளைகளால மட்டும்தான் கொடுக்க முடியும் என்று சொல்லிக்கிட்டு ஒரே ஒரு முறை இப்ப நம்ம செய்தியை பார்க்கிறோம். அதிமுக வெளிநடப்பு செய்கிறது சட்டமன்றத்துல, அதிமுக வெளிநடப்பு செய்கிறது, மற்ற கட்சி தலைவர்களா வெளிநடப்பு செய்யறாங்கன்னு நம்ம படிக்கிறோம். ஒரே ஒரு முறை சீதாலட்சுமி அக்காவுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஆளுங்கட்சி திமுக வெளிநடப்பு செய்தது என்ற சம்பவம் உங்களுக்கு வெளியே வரும். மறக்காம இந்த தொகுதியோடைய Naam Tamilar கட்சி வேட்பாளராக களம் காணக்கூடிய சீதாலட்சுமி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தகவல் தொழில்நுட்ப பாசறை மாநில பொறுப்பாளர் அபிநயா அவர்கள்.